Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
நேபாளம் விரைந்த அதிகாரிகள் செவ்வந்தி குழுவினர் இன்று மாலை அழைத்து வரப்படலாம் எனவும் தகவல். பாதாள உலக கும்பல்களின் கோடிக்கணக்கான சொத்துக்கள் பறிமுதல், அரசுடைமையாக்க நடவடிக்கை. வடக்கு கிழக்கு உள்ளிட்ட நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இன்று முதல் தீவிரமடையும் மழை, முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை பின்பற்றுமாறும் அறிவுறுத்தல். கிளிநொச்சியில் இறைச்சிக்காக விற்கப்படும் ஆலய பசுக்கள், அறங்காவலர் சபை குற்றச்சாட்டு. கரூர் உயிரிழப்பு விவகாரம், அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் கருப்பு பட்டி அணிந்து எதிர்ப்பு. கமாஸை கடுமையாக எச்சரித்த அமெரிக்க அரச தலைவர், ஆயுதங்களை களைய வேண்டும் அல்லது களையப்படும் எனவும் தெரிவிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். சஞ்சீவ குமாரரத்தின எனப்படும் கனேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கில் முக்கிய சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி உட்பட ஐந்து இலங்கையர்களை இலங்கைக்கு கொண்டு செல்வதற்காக விசேட அதிரடிப்படையின் இரண்டு அதிகாரிகள் நேபாளத்துக்கு சென்றுள்ளனர். நேபாளத்தில் உள்ள குற்றப்புலனாய்வு திணைக்கள குழுவின் உதவுவதற்காக இவர்கள் இவ்வாறு அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இசாரா செவ்வந்தி உட்பட ஐந்து சந்தேக நபர்களை அழைத்துக் கொண்டு அவர்கள் இன்று மாலை இலங்கைக்கு செல்வார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேபாளத்தின் காத்மண்டுவில் இருந்து பதினெட்டு கிலோமீட்டருக்கு தொலைவில் உள்ள ஒரு வீட்டில் தங்கியிருந்த போது நேபாள பாதுகாப்பு படையினருடன் இணைந்து மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பு நடவடிக்கையில் இசாரா செவ்வந்தியுடன் மற்றொரு பெண் உட்பட நான்கு பேர் கைது செய்யப்பட்டனர். அவர்களில் தற்போது காவல்துறையின் காவலில் உள்ள கெகல்பத்திர பத்மேவின் நெருங்கிய கூட்டாளியும் ஒருவரும் உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான கனேமுல்ல சஞ்சீவ கடந்த பிப்ரவரி பத்தொன்பது அன்று புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்த கொலை கெகல்பத்திர பத்மேவின் பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்டது என்று ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கதாகும்.
கைது செய்யப்பட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளின் சொத்துக்கள் தொடர்பாக எதிர்காலத்தில் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என ஸ்ரீலங்கா காவல்துறை ஊடக பேச்சாளர் மூத்த காவல்துறை கண்காணிப்பாளர் எஃப் ஜோ வுட்லர் தெரிவித்துள்ளார். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளால் சட்டவிரோதமாக சேகரிக்கப்பட்ட ஏராளமான சொத்துக்களை கைப்பற்ற தேவையான நடவடிக்கைகள் தற்போது எடுக்கப்பட்டு வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு இடையில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளின் சொத்துக்களின் நிதி மதிப்பு மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து இரண்டு மில்லியன் ரூபாய் என்றும் ஸ்ரீலங்கா காவல்துறை ஊடக பேச்சாளர் எஃப் யூ வூட்லர் தெரிவித்துள்ளார். அந்த சொத்துக்களை கைப்பற்ற ஸ்ரீலங்கா காவல்துறை ஏற்கனவே தேவையான நடவடிக்கைகளை எடுத்துள்ளதாகவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். முக்கிய போதைப்பொருள் கடத்தக்காரர்கள் மற்றும் குற்றவாளிகளின் சட்டவிரோதமாக சம்பாதித்த சொத்துக்களின் நிதி மதிப்பு குறித்த மதிப்பீட்டை முன்வைத்த காவல்துறை ஊடக பேச்சாளர் பறிமுதல் செய்யப்பட்ட சொத்துக்களில் முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு பவன் தங்கம், எழுபத்தி இரண்டு வாகனங்கள், முப்பத்தி ஐந்து வீடுகள் அல்லது சொத்துக்கள், முப்பத்தி ஏழு ஏக்கர் நிலம் மற்றும் சுமார் அறுபத்தேழு மில்லியன் ரூபாய் ரொக்க பணம் ஆகியவை அடங்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இந்த சட்டவிரோதமாக சம்பாதித்த பணம் மற்றும் சொத்துக்கள் அனைத்தையும் அரசாங்கத்தின் வசங்கொண்டு வருவதற்கு ஸ்ரீலங்கா காவல்துறை தற்போது தேவையான நடவடிக்கைகளை எடுத்து வருவதாகவும் ஊடக பேச்சாளர் மேலும் தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா பிரதமர் கலாநிதி ஹருணி அமரசூரிய தனது சீன விஜயத்தை நிறைவு செய்து இன்று அதிகாலை இலங்கையை சென்றடைந்துள்ளார்.
கட்டுநாயக்கா பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையம் வழியாக பிரதமர் நாடு திரும்பியதாக தெரிவிக்கப்படுகின்றது. அவர் பெண்கள் குறித்த உலக தலைவர்கள் மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பங்கேற்பதற்காக கடந்த பதினோராம் திகதி இரவு இலங்கையிலிருந்து புறப்பட்டிருந்தார். சீன தலைநகர் பீஜிங்கில் நடைபெற்ற இம்மாநாட்டில் பங்கேற்றதுடன் தனது பயணத்தின் போது ஹரிணி அமரசூரிய சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் மற்றும் பிரதமர் லிகியாங் ஆகியோருடன் பல இருதரப்பு சந்திப்புகளிலும் கலந்து கொண்டார். அவர் இன்று அதிகாலை நான்கு நாற்பத்தைந்து மணிக்கு சீனாவின் குவாங்சோ நகரிலிருந்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் யூஎல் எண்ணூற்றி எண்பத்தி ஒரு விமானம் மூலம் நாடு திரும்பியதாக விமான நிலைய வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.
வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் கிடைக்கும் மழை இன்று முதல் தீவிரமடையும் என யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார்.
வடகிழ் பருவக்காற்று தொடங்குவதற்கான ஏதுநிலைகள் வங்காள விரிகுடாவில் உருவாகியுள்ளதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். குறிப்பாக பதினாறு தொடக்கம் பத்தொன்பது மற்றும் இருபத்தி இரண்டு தொடக்கம் முப்பத்தி ஒரு காலப்பகுதிகளில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் கனமானது முதல் மிக கனமான மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இடிமின்னலோடு இணைந்ததாகவே இந்த மழை இருக்கும் என்பதனால் இடிமின்னல் நிகழ்வுகள் தொடர்பில் பொதுமக்கள் அவதானமாக இருப்பது அவசியம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு மற்றும் பத்தொன்பதாம் திகதிகளில் மத்திய மாகாணம், தென் மாகாணம், மேல் மாகாணம், உவா மற்றும் சப்ரகமுவா மாகாணங்களில் கனமானது முதல் மிக கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளதாகவும் இந்த நாட்களில் கிடைக்கும் கனமழை காரணமாக பல இடங்களில் மண் சரிவுக்கான வாய்ப்புகள் உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இன்று முதல் எதிர்வரும் பத்தொன்பதாம் திகதி வரை வடக்கு, கிழக்கு, தெற்கு கடற்பகுதிகளில் காற்றின் வேகம் மணிக்கு நாற்பது கிலோமீட்டர் காணப்படும் எனவும் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார்.
அத்துடன் இன்று முதல் எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி வரை இலங்கையின் வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு கடல் பிராந்தியங்கள் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் என்பதனால் மீனவர்கள் கடலுக்கு செல்வதில் அவதானமாக இருப்பது அவசியம் எனவும் யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் அனர்த்த விழிப்புணர்வு தொடர்பான முன்னாயத்த நிகழ்வானது நேற்றைய தினம் யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்றுள்ளது.
மழை வெள்ளம், இடி, மின்னல், சுனாமி தொடர்பான விழிப்புணர்வு முன்னெச்சரிக்கையை ஏற்படுத்தும் நோக்கில் இந்த செயலமர்வு அமைந்தது. அனர்த்தங்களினால் அதிகமாக பாதிக்கப்படுகின்ற இடங்களை மையப்படுத்தி அரசு திணைக்களங்கள், பாதுகாப்பு பிரிவினர், சமூக அமைப்புகளை அழைத்து அவர்களுக்கான முன்னாயத்தமாக நேற்றைய செயலமர்வு நடைபெற்றது. யாழ்ப்பாண மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதி பணிப்பாளர் டி என் சூரியராஜா தலைமையில் காவேரி கலா மன்றத்தின் அனுசரணையில் குறித்த நிகழ்வுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வாசுதேவ நாணயக்கார காலமானதாக சமூக ஊடகங்களில் தகவல்கள் பரவப்பட்டு வருகின்றன. எனினும் இது தொடர்பில் நடத்தப்பட்ட விசாரணையில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வாசுதேவ நாணயக்கார நல்ல உடல் நலத்துடன் இருப்பதாக தெரிய வந்துள்ளது.
சமூக ஊடகங்களில் பரவி வரும் செய்திகள் தவறானவை என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இன்று காலைதான் விழித்தெழுந்து தேநீர் அருந்தி நல்ல உடல் நலத்துடன் இருப்பதாக வாசுதேவ நாணயக்கார கூறியுள்ளார். நேற்று முதல் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வாசுதேவ நாணயக்கார காலமானதாக சமூக ஊடகங்களில் பரவி வருகின்றது. அத்துடன் அதில் ஆத்மா சாந்தியடைய வேண்டுமென பலரும் அனுதாபம் தெரிவித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
Sri lanka வின் முன்னாள் அமைச்சர் மனுச நாணயக்கார இன்று காலை கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் வாக்குமூலம் அளிப்பதற்காக முன்னிலையாகியுள்ளார்.
இலங்கையில் கடந்த அரசாங்கத்தின் போது விவசாயத்துறை வேலை வாய்ப்புக்காக இஸ்ரேலுக்கு பணியாளர்களை அனுப்புவதில் ஏற்பட்ட முறைகேடு தொடர்பாக வாக்குமூலம் அளிப்பதற்காக கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையாகியுள்ளார். தன்னை கைது செய்வதை தடுக்க உத்தரவு பிறப்பிக்க கோரி தன்னை கைது செய்ய முன் முன்பிணை மூலம் தன்னை விடுவிக்க கோரி அவர் தாக்கல் செய்த மனுவை கொழும்பு நீதவான் நீதிமன்றம் தள்ளுபடி செய்து நேற்றைய தினம் உத்தரவிட்டுள்ளது. இந்த நிலையில் மனுஷ நாணயக்காரவின் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி கொழும்பு தலைமை நீதவான் முன்னிலையில் தனது கட்சிக்காரர் என்று கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவுக்கு சென்று வாக்குமூலம் அளிப்பார் என்று நேற்றைய தினம் தெரிவித்திருந்தார். அதற்கமைய இன்று அவர் வாக்குமூலம் அளிக்க முன்னிலையாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கிளிநொச்சியில் ஆலய பசுக்கள் இறைச்சிக்காக விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. குறித்த குற்றச்சாட்டை ஆலயத்தின் அறங்காவலர் சபை முன்வைத்துள்ளது.
கிளிநொச்சி உருத்திரபுர சிவன் ஆலயத்தின் நல்ல இன பசு மாடுகளே இவ்வாறு விற்பனை செய்யப்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் இந்த ஆலயத்தின் திருவிழாவுக்கு என ஒரு நிர்வாக குழுவானது தெரிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த குழுவானது அறங்காவலர் சபையின்கீழ் திருவிழா காலத்தில் மட்டுமே செயற்படும் வண்ணம் தெரிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் திருவிழா நிறைவடைந்த பின்னரும் அந்த நிர்வாகம் தொடர்ந்து செயற்படுவதாகவும் மற்றும் அந்த நிர்வாகம் ஆலயத்தின் செயற்பாடுகளில் தன்னிச்சையாக தீர்மானம் எடுப்பதாகவும் அறங்காவலர் சபையால் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.
இவ்வாறு பசுமாடுகளை விற்பனை செய்து பெறப்பட்ட இருபது லட்சம் ரூபாய் பணம் இதுவரை வங்கிக் கணக்குக்கு வைப்பு செய்யப்படவில்லை எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த விடயம் தொடர்பில் உரிய அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தியும் அவர்கள் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. எனவே திருவிழா குழுவானது ஆலயத்தின் நிர்வாக நிறைவேற்றுக் குழு போன்று செயற்படுவதை தடுக்குமாறும் அந்த குழுவின் காலப்பகுதி நிறைவடைந்தமையினால் அந்த குழுவை கலைக்குமாறும் மற்றும் இந்து கலாசார திணைக்களம் இது குறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் ஆலயத்தின் அறங்காவலர் சபையினரால் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கைக்கு கடத்துவதற்காக இந்தியாவில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த ஆயிரத்தி இருநூறு கிலோ கிராம் மஞ்சள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. சுங்கத்துறை அதிகாரிகளுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் குறித்த மஞ்சள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. கரூர் கூட்ட நெரிசல் உயிரிழப்புகள் மற்றும் சிறுநீரக திருட்டு விவகாரங்களுக்கு அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் கைகளில் கருப்பு கட்டி அணிந்து எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். தமிழக சட்டசபை இன்றைய அமர்வில் இவ்வாறு எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர்.
தமிழக சட்டசபையின் இரண்டாவது நாள் அமர்வு சபாநாயகர் அப்பாவு தலைமையில் இன்று ஆரம்பமாகியுள்ளது. சட்டசபை கூட்டத்தில் பங்கேற்க வந்த அதிமுகவின் சட்டசபை உறுப்பினர்கள் கரூர் கூட்ட நெரிசல் உயிரிழப்புகள், சிறுநீரக திருட்டு விவகாரத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து அவர்கள் கைகளில் கருப்பு பட்டி அணிந்து வந்தனர். இந்த நிலையில் கைகளில் கருப்பு பட்டி அணிந்து வந்த அதிமுக சட்டசபை உறுப்பினர்கள் அனைவருக்கும் ஒன்றாக பிபி அதிகமாகிவிட்டதோ என்று நினைத்தேன் என கூறி சபாநாயகர் அப்பாவு ஏளனம் செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிறையில் அடையாளப்பட்டி அணிந்திருப்பது போல் அதிமுகவினர் வந்துள்ளனர் என்றும் அமைச்சர் ரகுபதி தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
ஹமாஸ் ஆயுதங்களை களைய வேண்டும் அல்லது அவர்களின் ஆயுதங்கள் களையப்படும் என அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் எச்சரித்துள்ளார்.
காசா மீதான போர் நிறுத்தத்தை அடுத்து இருபது இஸ்ரேலிய பணைய கைதிகள் மற்றும் ஆயிரத்தி எழுநூறுக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனிய கைதிகள் விடுவிக்கப்பட்ட பின்னர் ரம்பின் இந்த கருத்து வந்துள்ளது. இதற்கிடையே கமாஸின் பிடியில் இருந்தபோது மரணித்த இஸ்ரேலிய பணைய கைதிகளின் உடலெச்சங்கள் இன்னும் முழுமையாக கையளிக்கப்படாத நிலை புதிய சிக்கலாக மாறியுள்ளது. இந்த பின்னணியில் தான் கமாஸின் ஆயுத களைவு குறித்து ரம்ப் எச்சரிக்கை வந்துள்ளது.
செய்திகளை நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நேபாளம் விரைந்த அதிகாரிகள் செவ்வந்தி குழுவினர் இன்று மாலை அழைத்து வரப்படலாம் எனவும் தகவல். பாதாள உலக கும்பல்களின் கோடிக்கணக்கான சொத்துக்கள் பறிமுதல், அரசுடைமையாக்க நடவடிக்கை. வடக்கு கிழக்கு உள்ளிட்ட நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இன்று முதல் தீவிரமடையும் மழை, முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை பின்பற்றுமாறும் அறிவுறுத்தல். கிளிநொச்சியில் இறைச்சிக்காக விற்கப்படும் ஆலய பசுக்கள், அறங்காவலர் சபை குற்றச்சாட்டு. கரூர் உயிரிழப்பு விவகாரம், அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் கருப்பு பட்டி அணிந்து எதிர்ப்பு. கமாஸை கடுமையாக எச்சரித்த அமெரிக்க அரச தலைவர், ஆயுதங்களை களைய வேண்டும் அல்லது களையப்படும் எனவும் தெரிவிப்பு.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.